Good evening friends. இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Bhagyathara வோட ட்ரா நம்பர் முப்பத்தி நாலுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். இருபதாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருந்துச்சு. அறுநூற்றி ஒன்று, அதை பேஸ் பண்ணி நானூற்றி எண்பத்தி ஆறு. ஸோ அதை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி மூணு அப்படிங்கிறது கொடுத்துருந்தேன். அறுபத்தி மூணு வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா அதே மாதிரி ஆல் போர்டில் அறுபத்தி மூணு வந்திருக்கு. பிசி பாஸ் ஆகிருக்கு. அறுபத்தி மூணை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஆறு மூணு, ஆறு மூணை பேஸ் பண்ணி எட்டு இருக்குது, அஞ்சு இருக்குது. ரிசல்ட்டு அஞ்சு ஆறு மூணு அப்படிங்கிறது ரிசல்ட்டு. பிசி பாஸ் ஆகிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா எடுத்திருக்க சார்ட்டில் அஞ்சு ஆறு மூணு அப்படிங்கிறது நேற்றைய ரிசல்ட்டு. இங்கே இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு ரெண்டு இருக்குது. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு மூணு. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு ஆறு ஒன்பது. இந்த நம்பர் அப்படியே இன்றைக்கி ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படின்னு. இப்போ ஏபியில் ஐம்பத்தி ஆறு பாஸ் ஆகிருக்கு. ஏபியில் எட்டு ஆறு ஒம்பது ஏபிசிஏ பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி ஏபியில் அறுபத்தி ஒன்று வந்துச்சு அப்படின்னா அறுநூற்றி பத்து வரணும். இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா அறுநூற்றி பத்து. இல்லை ஏபியில் ஐம்பத்தாறு, ஏபியில் எண்பத்தாறு, ஏபியில் அறுபத்தி ஒன்று வந்துச்சு அப்படின்னா ஆறு ஒன்றை பேஸ் பண்ணி ரெண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆறு ஒன்று ரெண்டு அப்படின்னு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறு ஏபி, அதோட ஃபஸ்ட் நம்பர் மூணு, அஞ்சு ஆறு மூணு, அஞ்சு ஆறு ஏபி மட்டும் எடுத்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் நம்பர் மூணு, ரிசல்ட்டு அஞ்சு ஆறு மூணு அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் எட்டு ஆறு அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா அதோட ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது. இன்றைக்கான ரிசல்ட்டு எட்டு ஆறு ஒன்பது. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்னோட ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு. ஸோ சி போர்ட் ரெண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அறுநூற்றி பன்னெண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இந்த சார்ட்டில் வந்தது மாதிரி ஏபியில் ஐம்பத்தாறு, ஏபியில் எண்பத்தி ஆறு, ஏபியில் அறுபத்தி ஒன்று வந்துச்சு அப்படின்னா அறுபத்தி ஒன்றை பேஸ் பண்ணி ரெண்டு, சி போர்டு மூணு, சி போர்டு ஒன்பது, சி போர்டு ரெண்டு. இப்போ அறுநூற்றி பன்னெண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம்.
அறுநூற்றி பன்னெண்டு பாக்ஸில் அறுநூற்றி பன்னெண்டுங்கிறது டைரெக்டாக வர சான்சஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா பாக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர்ஸ் அப்படிங்கிறது இவ்வளோ நாள் கொடுக்கல. பட் இங்கே பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஆறு மூணு, அஞ்சோட பவர் ஒன்பது, ஆறு அப்படியே ரிப்பீட் ஆகிருக்கு. எட்டோட பவர் மூணு, சாரி மூணோட பவர் எட்டு, எட்டோட பவர் மூணு. அஞ்சு வந்துச்சுனாவே ஒன்பது வர சான்சஸ் இருக்குது. ஆறு வந்தால் ஒன்று வரணும், பட் வரல. ஆறு அப்படியே ரிப்பீட் ஆகிருக்கு. மூணோட பவர் எட்டு. இப்போ மூணோட பவர் எட்டுன்னா சி போர்டு தான் வரணும் அப்படிங்கிறது இல்லை, ப்ளேஸ் மாறி வர்றதுக்கான சான்சஸ். அஞ்சு ஒன்பது மூணு எட்டு அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. ஆறு அப்படியே பாஸ் ஆகிருக்கு. ஸோ எட்டு ஆறு ஒன்பதுக்கு பவர் நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா எட்டோட பவர் மூணு இல்லை அப்படின்னா அதுக்கு நாலு வர சான்சஸ் இருக்கும். மூணு அல்லது நாலு. ஆறுனா ஒன்று பவர், இல்லைன்னா ஜீரோ. ஒன்பதுனா அஞ்சு இல்லை ஜீரோ. அது இல்லை அப்படின்னா நாலோட பவர் ஏழு ரெண்டு, ஜீரோவோட பவர் ஒன்பது அஞ்சு, ஜீரோவோட பவர் ஆறு ஒன்று. இந்த மாதிரி, அதாவது இந்த நம்பர் ஃபஸ்ட்டு உள்ள நம்பர்ஸ் வரணும். இல்லை அப்படின்னா இந்த லைனில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கும். இது பவர் நம்பர்ஸ் அப்படிங்கிறது. அடுத்து இன்னொரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருந்து பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஆறு மூணு, அஞ்சு ஆறு மூணு, ஐநூற்றி அறுபத்தி மூணுங்கிறது ரிசல்ட்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆறு அஞ்சு மூணு, ஆறு அஞ்சு மூணு பாக்ஸில் டேரெக்டாக பார்த்தோம்னா அஞ்சு ஆறு மூணு. இப்போ அஞ்சு ஆறு மூணுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு எட்டு ஒன்பது, இன்றைக்கான ரிசல்ட்டு எட்டு ஆறு ஒன்பது, பாக்ஸில் எட்டு ஆறு ஒன்பது அப்படிங்கிறது எட்டு ஆறு ஒன்பது. இப்போ அடுத்தடுத்த லைனில் பார்த்தோம் அப்படின்னா பாஸ் ஆகிருக்கு. ஸோ வரக்கூடிய நாட்களில் முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது, எழுநூற்றி எண்பது, ஐநூற்றி நாற்பத்தி நாலு, அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வர சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபியில் கீழே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பர் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தாறு ஏபி, அறுபத்தி எட்டுக்கு பதிலாக எண்பத்தி ஆறு ஏபி, ரெண்டு நம்பர் அஞ்சு ஆறு பாஸ் ஆகிருக்கு. இதில் ரெண்டு நம்பர் எட்டு ஆறு பாஸ் ஆகிருக்கு. இப்போ இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஒன்பது மூணு அல்லது மூணு ஒன்பது. ஏபியில் ஐம்பத்தாறு, ஏபியில் எண்பத்தாறு, ஏபியில் தொண்ணூற்றி மூணு அல்லது முப்பத்தி ஒன்பது வர சான்சஸ் இருக்கலாம்.
அதை தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு கொடுத்துருக்கேன். ஏன்னா தொள்ளாயிரத்தி முப்பது ஒன்பது மூணு ஏ போர்டில் எட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஒன்பது பாஸ் ஆச்சு அப்படின்னா தொள்ளாயிரத்தி மூணு அல்லது தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அப்படின்னு வர சான்சஸ் இருக்கலாம். அதனால் தொண்ணூற்றி மூணை பேஸ் பண்ணி என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத பாருங்கள். ஒன்பது பேஸ் பண்ணி நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது. அதனால் ஆல் போர்டில் ஜீரோ வந்தால் தொண்ணூறு வர சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா தொண்ணூற்றி மூணு அல்லது முப்பத்தி ஒன்பது வர சான்சஸ் இருக்கலாம். இப்போ ஒன்பது பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் இருக்குது சார்ட்டில். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் ஒன்பது வந்துச்சுன்னா அதோட நம்பர் என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படிங்கிறது தொண்ணூறு, தொண்ணூற்றி மூணு. இங்கே பார்த்தோன்னா ஐம்பத்தி ஆறு பாஸ் ஆகிருக்கு, எண்பத்தி ஆறு பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா முப்பத்தி ஒன்பது அல்லது தொண்ணூற்றி மூணு. ஒன்பது ரிப்பீட் ஆச்சுன்னா வர சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா அறுநூற்றி பன்னெண்டு வர சான்சஸ் இருக்கலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். நாளைக்கு டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா டபுள் டூ டபுள்ஸ் பாஸ் ஆகிருக்கு. ஸோ எகைன் டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஒன்பது ரெண்டு சி போர்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது இருக்குது, தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிறது இருக்குது. அதே தான் இங்கேயும் தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி முப்பது இருக்குது, இங்கேயும் தொள்ளாயிரத்தி முப்பது இருக்குது. ஸோ தொண்ணூறு இருக்குது, ஜீரோ வந்துச்சுன்னா தொண்ணூறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஒன்பதோட பவர் நம்பர் அஞ்சாக வந்துச்சுன்னா ஐம்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஐம்பது, தொண்ணூறு வரணும், இல்லை ஐம்பது, ஜீரோ வந்துச்சுன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. அந்த நம்பர்ஸ் வந்து கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். இப்போ இன்னொரு இது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு ஆறு, இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு இருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு மூணு, அஞ்சு மூணு இருக்குது. இன்றைக்கான ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஆறு ஒன்பது, எட்டு ஆறு இருக்குது. மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு ஆறு, ரிசல்ட் நாலு எட்டு ஏழுன்னு இருக்குங்க, ரிசல்ட் நாலு எட்டு ஆறு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு மூணு, அஞ்சு மூணு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. இங்கே எட்டு ஆறு ஒன்பது எட்டு ஆறு பாஸ் ஆகிருக்கு. ஸோ அடுத்து வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு இருக்குது, சாரி ஆறு ரெண்டு இருக்குது. நான் கொடுத்ததுலேயும் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பன்னெண்டுங்கிறது இருக்குது. ஆறு ரெண்டு வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா டபுள்ஸ் வரும் அப்படின்னா டபுள் டூ வர்றதுக்கான சான்ஸ். இங்கே டேரெக்டாகவே அறுநூற்றி பன்னெண்டு இருக்குது. ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி அறுநூற்றி பன்னெண்டு இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு இருக்குது. டபுள்ஸ் வந்துச்சுன்னா அறுநூற்றி பன்னெண்டுங்கிறது அறுநூற்றி இருபத்தி ரெண்டாக வர சான்சஸ் இருக்கலாம். பன்னெண்டு அல்லது இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி இருக்க நம்பர்ஸ். உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் கரெக்டாக சூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துருக்கேன். ரெகுலராக வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக வின் பண்ணலாம். Okay friends, all the best. Thank you.